அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். 2023 டு 2026 சனிப்பெயர்ச்சி பலன்கள். மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்த மாட்டில் இந்த மகரம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 10வது வீடாக வருது. உலகத்துக்கே இயக்கத்தை கொடுக்குற ஒரு கர்மஸ்தானமாக இந்த மகர ராசி இருக்குது. உலகத்தையே இயங்க வைக்குது. தொழில் அப்படிங்கிற ஒன்றை கொடுத்து உலகத்தையே இயங்க வைக்கிற ஒரு உன்னதமான ராசிக்காரங்க. உழைப்பு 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 தான். இந்த உழைப்பு இல்லைன்னா இவங்களுக்கு வந்து அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எல்லாத்துலேயும் ஒரு ஸ்பீடு, பரபரப்பு. மகர ராசியில் இருக்க முக்கால்வாசி பேருக்கு பாருங்க, இந்த பேசும்போது இந்த கண்ணு எப்படி அப்படியே ஓடும், கிட்டக்கிட்ட ஓடும் அப்படியே. அவங்க கண்ணை பார்த்தீங்கன்னா அது கூட கண்ணு கூட ஸ்பீடாக இருக்கும். இப்போ எல்லாத்துலேயும் வேகம் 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 வேகம். மகர ராசி நின்றுக்கிட்டே சாப்பிட்றது, வாசப்படியில் உட்காந்து சாப்பிட்டு ஓடி போயிடுறது. இந்த மாதிரி ஒரு வேகத்தை விரும்பக்கூடிய மகர ராசி என்பவர்கள் உழைக்கும். அவங்களுக்கு இந்த ஸ்லோனாலே பிடிக்காது. இந்த ஸ்லோ மோஷன், இந்த வேலையை ஸ்லோவாக செய்கிறது, யாரையுமே இதுக்காக தான் அந்த யார்கிட்டையுமே உதவி கேட்க மாட்டாங்க. இந்த வேலையை எனக்கு பண்ணி கொடு அப்படின்னா கேட்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு ஈக்குவலாக அவங்க அந்த ஸ்பீடு இருக்காது. அப்படிங்கிறதுனால எல்லாமே டக்கு புக்கு டக்கு புக்குன்னு செஞ்சு முடிச்சுட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். இதுதான் இந்த மகர ராசி அன்பர்களே. மகர ராசி அன்பர்களே, உங்கள் இந்த வேகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்ல விஷயம். ஆனால் அதே நேரத்தில் உங்களை ஈஸியாக ஏமாற்றி போடுவாங்க. இந்த வேகத்திலே நீங்கள் எல்லாம் ஏமாந்துருவீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு கொஞ்சம் முதல் பாயிண்ட் வந்து எப்படின்னா, கொஞ்சம் வேகம் இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் விவேகம் உங்கள்கிட்ட இருக்கணும். கவனமாக இருங்க. அதுக்கு என்ன சிம்பல் கொடுத்துருக்கான் பாருங்க. மலையில் வாழுகின்ற ஒரு வரையாடுன்னு சொல்கிறது. இந்த கொம்பு வளைஞ்ச ஒரு வரையாடு. அப்போ அந்த ஆடு எவ்வளவு கடினமான மலையிலையும் அழகா அசால்ட்டாக ஏறி போகும் பாருங்க. அப்படியே அந்த மலையில் பாறையில் இந்த வரையாடு அப்படியே இந்த மலையிலேருந்து அந்த மலைக்கு தவறுது. ஸோ இந்த மாதிரி மேஜிக் பண்ணுறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை உடையவர்கள் மகர ராசி அன்பர்கள். எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலும் வாழ தெரிந்தவர்கள். அந்த வாழ்றது மட்டும் இல்லை, அதில் ஜெயிக்கவும் கூடியவங்க. எப்படிப்பட்ட ஒரு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதில் வாழ்ந்து அதில் ஜெயிக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆற்றலை உடையவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
பொறுமையாக இருப்பாங்க, நிதானமாகவும் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க. அதே நேரத்தில் வேலைன்னு வந்துட்டா வேகம், இந்த வேலையில தான் உங்களுக்கு வேகம் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வேகமான குணத்திற்கு சொந்தக்காரராக அந்த மகர ராசி அன்பர்கள், உங்கள் ராசியிலே 3 நட்சத்திரம் இருக்கு. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராடத்தோட முதல் பாதம் தனுசுல இருக்கும். பாக்கி 3 பாதமும் உங்கள் ராசியில தான் இருக்கும். திருவோணத்தோட 4 பாதம் இந்த மகர ராசியில இருக்கும். அவிட்டத்தோட முதல் 2 பாதங்கள் உங்கள் ராசியில இருக்கும். ஸோ அந்த உத்திராட நட்சத்திரக்காரங்கள் தனுசுல இருக்க உத்திராடம் ஒன்று, அது வேற. இந்த மகரத்தில் வரும்போது இந்த உத்திராடம், உத்திராட ராசி உத்திராட நட்சத்திரம் மகர ராசி அன்பர்கள் இப்போ கவனிச்சிங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை என்னன்னா, நீங்கள் இந்த கடன் மட்டும் வாங்கக்கூடாது. வட்டி கட்டுறது, நகையை அடகு வைக்கிறது, வட்டி கட்டி வட்டி கட்டியே பெருங்காசை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த மகர ராசி அன்பர்கள் வருவாங்க. உத்திராட நட்சத்திரம் மகர ராசி அன்பர்களுக்கு சொல்றேன். வட்டிக்கு மட்டும் பணம் வாங்கிட்டீங்கன்னா பிரைவேட்டாக வாங்கிடாதீங்க. பேங்க் லோன் வாங்குங்க, குறைந்த வட்டியை பார்த்து வாங்குங்க. அந்த வட்டிக்கு பணம் வாங்கினா அந்த பணத்தை திருப்பி கட்டணும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸும் உங்கள்கிட்ட இருக்கணும். அதில் அலட்சியம் கூடாது. ஏன்னா இந்த உத்திராடங்கிறது வந்து வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படின்னு பேர் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். முன்னோர்கள் அந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் இருந்திருக்கும். ஊரை விட்டு வெளியூர் போகிறது, கடன் பிரச்சனையினால இந்த ஊர் விட்டு ஊர் போகிறதெல்லாம் இந்த உத்திராடமாக இருக்கும். ஊரை விட்டு ஊரை போயிடுறது, வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு பேர் எடுக்கிறது. அது மாத்திரமல்ல நண்பர்களே, வட்டி கட்டி வட்டி கட்டி பெருங்காசை இழக்கிறது, நகையை அடகு வச்சா அதை திருப்ப முடியாமல் போகிறது, இதெல்லாம் இந்த உத்திராடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். அது மாத்திரமல்ல, இந்த குழந்தை பிறப்புல தடை தாமதங்கள் ஏற்படுறது. ஒரு வீட்டில் உத்திராடம் இருக்குன்னாலே இந்த குழந்தை பிறப்புல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கருச்சிதைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்த உத்திராடத்துக்கு இருக்கும். நீங்க ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு இருக்கக்கூடிய விஷயம் கடன். கடன்ல மாட்டிக்காதீங்க, வட்டிக்கு பணம் வாங்காதீங்க, நகையை அடகு வைக்காதீங்க. இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அடுத்து திருவோண நட்சத்திரத்துக்கு பார்த்தோம்னா, திருவோணம் அப்படின்னாலே இது ஒரு காதல் நட்சத்திரம். என்னுடைய அனுபவத்தில் 100க்கு 90% பேருக்கு திருவோணத்தில் பிறந்த 90% மக்களுக்கு காதல் அப்படிங்கிறது வாழ்க்கையில் டச் பண்ணாமல் இல்லை. காதல் வயப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். காதலில் மாட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த காதலில் சக்ஸஸ் பண்ண முடியாமையும் போயிடுது. 10% பேர் தான் அந்த காதலில் ஜெயிக்கிறாங்க. காதல் வந்துடுது ஆட்டோமேட்டிக்காக. 1க்கு 2 காதலே வருது திருவோணத்துக்கு. அப்புறம் காதலில் ஃபெயிலியர் ஆகி சூசைட் அட்டன் பண்ணுறது, தற்கொலை முயற்சி பண்ணுறது, இதெல்லாம் இந்த திருவோணத்துக்கு நடக்குது. ஸோ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இது உங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போடுது. இந்த முதல் காதலி நினைவை மறக்க முடியாமல் தவிக்கிறதெல்லாம் இந்த திருவோணமாக இருக்கும். கல்யாணமே பண்ணிக்காம இருப்பாங்க. அதனால திருவோணத்தில் இந்த காதலில் அடிபட்டு அந்த வடு மாறாத வடு, ஆறாத வடு அப்படியே இதயத்தில் இருக்கும். ஞாபகம் வருதே ஞாபகம் வருதேன்னு பாட்டு பாடக்கூடிய அளவுக்கு. ஸோ அந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது காதல் விஷயத்துல. பணத்தை ரொம்ப பக்குவமாக கையாளணும். நீங்களுமே பெருங்காசை திடீர்னு லாஸ் பண்றதுக்கான ஒரு சுச்சுவேஷன், ஏதோ ஒன்று தொழில் பண்றேன், சினிமா எடுக்கிறேன், சினிமா துறைக்கு போறேன், அப்படியெல்லாம் காசை இழக்கிறதெல்லாம் இந்த திருவோணமா இருக்கும். பாசத்துக்கு ஏங்குறது, அன்புக்கு ஏங்குறது, மறக்க முடியாம தவிக்கிறது, இதெல்லாம் திருவோணத்தோட பாதிப்புகள். திருவோண ராசி அன்பர்களே, தயவு செய்து நான் உங்களுக்கு சொல்றது தான், கடமையை செய்யுங்க, வேலையை பாருங்க. திருமண காலத்துல கரெக்டா பெரியவங்க பார்த்து உங்களுக்கு திருமணம் பண்ணி வைப்பாங்க. அதற்கு முன்னரே காதல் வயப்பட்டால் அந்த காதலியை கல்யாணம் பண்ணிக்கணும். சூழ்நிலையினால அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்க வாழ்க்கை பூரா அப்படியே புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. ஜில்லுன்னு ஒரு காதல் படத்துல சூர்யா இந்த கடைசியா அந்த சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த பூமியை மறக்க முடியாம. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்க ஏற்படுத்திய கூடாது. காதல் வயப்பட்டால், காதலித்தால் அந்த பெண்ணையே கல்யாணம் பண்ணிக்கணும். பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும், நீங்க யாரை காதலிக்கிறீங்களோ அவங்களே கல்யாணம் பண்ணிக்கணும். இல்லைன்னா காதலிக்க கூடாது. அப்படி அதுல தவறுகள் நடக்கும்போது நீங்க அதை மறக்க முடியாம தவிச்சு உங்களுடைய எதிர்காலத்தை கெடுத்துக்கிறீங்க. ஸோ அதுல கவனமா இருந்தால் போதும். திருவோணம் பண விஷயத்திலையும் தொழில் பண்றேன் அப்படின்னு பெரும்போக்கா காசை கொண்டு போய் போட்டு இழந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் உங்களுக்கு இந்த எச்சரிக்கையை சொல்லுகிறேன்.
அதுபோல் அவிட்டம் 1, 2 பாதங்கள் இந்த மகர ராசியில் வருது. இப்போ அவிட்ட நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டும் கடுமையாக முயற்சி பண்ணுவாங்க. உழைப்பு அதிகம், உழைப்பு உழைப்பு உழைப்புங்கிறது இந்த அவிட்டத்துக்கு தான் பொருந்தும். அவிட்ட நட்சத்திரத்தில் போனால் தவிட்டு பானையெல்லாம் தங்கம்னு சொல்லுவாங்க, பழமொழி சொல்லி வச்சுருவாங்க. ஆனால் எங்களுக்கு தாங்க தெரியும், நாங்கள் ஒரு தொழிலுக்கு உத்தியோகத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறது எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுங்க அந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க. இளமையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சிரமப்பட்டு ஒரு வேலைக்கு போய் சேர்ந்து உழைச்சி முன்னுக்கு வர்றது இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க. ஸோ வேலையில் கடுமையான சவால்களை சந்திக்கிறாங்க அவிட்டம். இளமை காலத்தில் ஒரு உத்தியோகம் ஒரு தொழில் அமைகிறதுக்கு ரொம்ப போராடுறாங்க. ஒரு 25 வயசு வரைக்குமே சில பேர் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் இருப்பாங்க. புதியவர்கள்ட்ட பேசுறது இல்லை. யாராவது புது மனுஷன் வந்தால் அப்படியே கம்முன்னு இருப்பாங்க. வெளியில பழக்க வழக்கங்கள் ரொம்ப கம்மி பண்ணிக்குவாங்க, பேச மாட்டாங்க. இளம் வயதுல ஒரு 25 வயது வரைக்குமே சொல்லலாம். அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை இவங்களை பேச விடாது. 100க்கு 80% பேர் அப்படி இருக்காங்க. ஒரு 20% அப்படிலாம் இல்லை சார், நான் சின்ன வயசுலேருந்தே நல்லா பேசுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு 80% மக்களுக்கு இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சின்ன வயசுலேயே இருக்கும்போது நம்முடைய பழக்க வழக்கங்கள் விரிவடையாமல் போயிடுது. ஸோ அதை நீங்கள் அந்த குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நல்லா கலந்து பழகுங்க, பேசுங்க. உறவுகள் நண்பர்கள்ட்டெல்லாம் நல்லா பேசுங்க. தாழ்வு மனப்பான்மையை உடைத்து எறிந்து விட்டு வெளியில் வரணும். அதுபோல் ஒரு தொழில் உத்தியோகம் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு தடை தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். அதையெல்லாம் உடைச்சி வெளியில் வரணும். நீங்கள் உடைச்சி வெளியில் வருவீங்க. ஸோ அதுபோல் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உழைக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசின்னு சொன்னால் அதில் முக்கியமாக அவிட்டம் உழைப்பதே நம்பி இருக்கிற ராசி. ஸோ இது போன்ற அமைப்பெல்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டோம். இப்போ சனி பெயர்ச்சியை ஷார்ட்டாக பார்ப்போம். சனி பெயர்ச்சி அப்படிங்கும்போது உங்கள் ராசிநாதன் தான் சனி. ராசிநாதனே ராசிக்கு அதிபதி, பக்கத்தில் இருக்க இரண்டாம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. ஸோ அந்த இரண்டுக்கு அதிபதி அப்படிங்கும்போது தான் கொஞ்சம் யோசிக்கணும். இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது சனிக்கு ஏற்ற இடம் அல்ல. உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருக்கிறது. அதாவது இந்த 2.5 வருஷத்தோட ஏழரை சனி முடியுது, ஃப்ரீ ஆயிருவீங்க. இந்த 2.5 வருஷம் முடிஞ்ச பிறகு நீங்கள் ஏழரை சனி பிடியிலேருந்து வெளியே வந்துருவீங்க. குறிப்பாக மகரம், கும்பம், துலாம், ரிஷபம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சனி பகவானுடைய பாதிப்பு அதிகமாக இருக்காதுங்கிறது ஒரு பொது விதி. அப்படியே பார்த்தாலும் மகரம் கும்பத்திற்கு இந்த மகர ராசி மாத்திரம் சனிகிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி ஆட்சி பெற்றிருக்காரு அப்படின்னாலும் ஸ்தான பலம் இல்லாமல் இருக்காரு. அந்த இரண்டாம் இடம் என்பது நல்ல இடம் இல்லை. ஸோ மகர ராசி அன்பர்கள் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில், உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் கொடுக்கறது வாங்குறது இதுல எல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழ்நிலையை உருவாக்கிக்கணும். வாக்குறுதி கொடுக்கறதுல ரொம்ப கவனமாக இருங்க. உங்க சுய ஜாதகத்துல சனி வலிமையா இருக்காரா, லக்னத்திலே இருக்காரா, ஆட்சி உச்ச வீடுகள்ல இருக்காரான்னு பார்த்துக்குங்க. இந்த ரெண்டாம் இடத்துல ஏதாவது ராகு கேதுக்கள் இருக்கா, இல்ல சனிக்கு ஆகாத கிரகமான செவ்வாய் இருக்கா? உங்க ஜனனகால ஜாதகத்துல சனி தனிச்சு இருக்காரா, இரண்டாம் இடத்துல வேற ஏதாவது ஒரு கிரகம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்ப இந்த இரண்டாம் இடமான கும்பத்துல ஒரு ராகு கேதுக்கள் இருந்தால் கூடுதல் எச்சரிக்கையோட இருக்கணும். சூரியன் இருந்தால் எச்சரிக்கையோட இருக்கணும். செவ்வாய் இருந்தால் எச்சரிக்கையோட இருக்கணும். இந்த 2.5 ஆண்டு காலத்தை பக்குவமா கடக்கணும். ஏழரை சனியின் முடிவு, அதாவது பாதச்சனின்னு சொல்றது இதை. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சனி திசையோ சனி புத்தியோ நடந்தால் உடல் நலத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. வேண்டாத பொருளை சாப்பிடாம, நேரங்கெட்ட நேரத்துல சாப்பிடாம, எல்லாத்துலேயும் ஒரு கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக ஒரு ஆர்டரை ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே இந்த சனியோட பாதிப்புகள்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். காவல் தெய்வங்கள் வழிபாடு தான் உங்களுக்கு சிறப்பு. இந்த மகரமே பெருமாள் வழிபாடை சிறப்பாக பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. திருப்பதி வெங்கடாஜலபதினா அவங்களுக்கு ரொம்ப பிரியமான கடவுளாக இருக்கும். ஸோ அந்த வெங்கடாஜலபதியை வழிபாடு பண்ணுறது, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது, சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமைகளில் சனீஸ்வரன் கோயிலில் போய் சுத்தமான நல்லெண்ணெயை அந்த தீபத்தில் விடுறது, எள் தீபம் போடுறது, இதெல்லாம் நீங்கள் எளிய பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டாலே போதும். சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு ஆஞ்சநேயர் கோயிலில் தயிர் சாதம் விநியோகம் செய்யுங்க. உங்களுக்கு தைரியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஆஞ்சநேயர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இந்த 2.5 ஆண்டு காலமும் கவனத்தோடு நடைபோடுங்க அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.